அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Amudhan Devendiran. இன்றைய காலகட்டத்தில் வாசிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் வந்து மலிவு விலையில புத்தகங்கள் வந்து முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு நான் கல்லூரியில் படிக்கும்போது மாணவர் சங்கத்தில் இருந்தேன். மாணவர் சங்கத்தில் இருக்கும்போது 2009 நினைக்கிறேன். அப்போ தான் நாங்கள் புத்தகங்களுடன் புத்தாண்டு கொண்டாட்டமை முதல் முதல்ல சொல்லி ஜீவாத்தோட தலைமையில் நாங்கள் பண்ணோம். அப்பேற்பட்ட இயக்கங்கள் இன்னைக்கு தொடர்ந்து சீர்வாசகர் வட்டம் இன்னைக்கு புத்தகங்களுடன் புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சிருக்கு. அது முதல்ல நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தாய் என்ற மிகப்பெரிய நாவல் வந்து நாங்களாம் மாணவர் சங்கத்தில் இருக்கும்போது ஸ்பார்டகஸ் மிக சிறந்த நாவல்களை படித்து தான் நான் வந்தேன். உன் அடிச்சுவட்டில் நானும் மொழிபெயர்ப்பு சிறுகதைகளை வாசித்து தான் நான் சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், ஒரு உந்து சக்தியாக இருக்கணுன்றத புத்தகங்கள் தான் எனக்கு வாசிப்பு தான் கற்று தந்தது. அப்படி வரும்போது இன்னைக்கு புத்தகங்கள் வந்து மலிவான விலையில, அதுவும் புதுமை பித்தனெல்லாம் 100 ரூபாய் கிடைக்கிறதால மிக பெரிய விஷயம். நான் வெறும் அரசியல் போராட்டங்கள் மட்டும் இந்த சமூகத்தை மாற்றாது, வாசிப்பும் இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தியா இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழ் இலக்கியம் எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கும்போது எஸ் ராமகிருஷ்ணனுடைய சிறுகதைகள் தான் நான் முதல்ல படிச்சிருக்கேன். படிக்கும்போது தமிழ் சிறுகதைகள் எப்படி வந்து இந்த சமூகத்துக்கு பயன்பட்டு இருக்கு என்பதை அவர் மூலியமா தெரிஞ்ச பிறகு புதுமைப்பித்தனுடைய கதைகளை 100 ரூபாய் கொடுக்கறது வந்து பெரிய விஷயம். அதே மாதிரி தாய் நாவல் வந்திருக்கு, பெண்ணியன் அடிமையானால் மிக சிறந்த புத்தகங்கள் வந்து தொடர்ந்து வந்திருக்கு. அதுவும் அதாவது இலக்கியங்கள் எடுத்துனா மிக சிறந்த பிதாமகர்கள் என்று கொண்டாடப்படுகிற டால்ஸ்டாயும் தஸ்தோஸ்கியும் இன்னைக்கு டால்ஸ்டாயுடைய போரும் அமைதியும் 1000 ரூபாய்க்கு வருது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். தோழர்கிட்ட நான் பேசும்போது கூட குற்றமும் தண்டனையும் நீங்க கொண்டு வரலாம்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். ஏன்னா ஏன் இலக்கியம் வந்து ஒரு மனுஷனை வந்து சமூகத்துல வந்து ஒரு கரடு முரடான இருக்கிற ஒரு மனுஷனை கூட ஒரு நல்ல நல்ல எண்ணத்தை கொண்டு வரணும்னு நிறைய புத்தகங்களை நம்ம சொல்லலாம் அடிப்படையில. அப்படி இருக்கும்போது மார்க்சிம் கார்கியோட தாய் நாவலை இன்னைக்கு எல்லோரு கையிலும் கொண்டு போற மிகப்பெரிய சவாலா இருக்கு. அப்பேற்பட்ட வேலையை நம்ம இருக்கிற இந்த சீர்வாசகர் வட்டம் சீருடைய தோழர்கள் வந்து மிக சிறப்பாக மக்கள் பதிப்பகமா எல்லாமே கொண்டு வராங்க. மிக சிறந்த விலையில புத்தகங்கள் அடக்க விலையில மிக சிறந்த புத்தகங்களை கொண்டு வர்றது மிகவும் சிறப்பான விஷயமா இருக்கு. உலகத்தை மாற்றக்கூடிய மிக சிறந்த இது ரெண்டே ரெண்டு தான், ஒன்று பேனா, இன்னொன்று புத்தகம். அந்த புத்தகத்தை கையில் எடுத்தவர்கள் யாரும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரத்தை வெகு சில காலங்களில் இந்த வாசகர் வட்டம் மூலயமா நம்ம தோழர்கள் சீர்வாசகர்கள் சீர் பதிப்பகம் மூலயமா எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பதுதான் ஒரு இலக்கியத்தின் பணி. இலக்கியம் என்பது மக்களுக்கானது தான். என்றைக்குமே இலக்கியம் இலக்கியம் சார்ந்துதான் இருந்தபோது இன்னைக்கு மக்கள் கையில் எல்லார் கையிலும் புத்தகம் போய் சேரணும்ன்ற உரிய நோக்கத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், புத்தகம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மனுஷனை புரட்டி போடும். ஒரு வாசிப்பு தனக்குள்ள இருந்துச்சுன்னா அவன் மிகப்பெரிய சக்தியா மாறுவான். இன்னைக்கு மாணவர்கள் பல பேர் கஞ்சா பல போதைகளுக்கு அடிமையாக இருக்காங்க. ஆனால் சமூகத்தில் ஒரு குற்றம் வச்சாலும் இன்னைக்கு தோழர் சொன்னார், 3 பேர் ட்ரிபிள்ஸ்ல வந்து புத்தகங்கள் வாங்கினாங்கன்னு. அப்பேற்பட்ட இளைய சமுதாயத்தை திருத்த வேண்டிய கடமை வந்து சமூகத்துக்கும் இருக்கு. அந்த சமூகத்துல பதிப்பகங்களுக்கு கூடுதலா இருக்கு. அது வந்து எல்லார் கையிலும் போய் அந்த புத்தகம் சேரணும்னா இந்த மாதிரி நிகழ்வுகளை புத்தகங்களோட புத்தாண்டு கொண்டாட்டம் மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு ஹாப்பி நியூ இயர்னு பீர் பாட்டில் தான் ஓப்பன் பண்ணுவான். ஆனா இன்னைக்கு இங்க புத்தகங்களோட புத்தாண்டு கொண்டாட்டம் என்ற நிகழ்ச்சி சாதாரணமா நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு கலாச்சாரம் எங்கேயோ போகுது. பெண்கள் ஒரு பக்கம் நாகரிகம் என்ற பேர்ல, ஆண்கள் ஒரு பக்கம் ஹாப்பி நியூ இயர்னு கொண்டாடுறாங்க. புத்தகங்களுடன் புத்தாண்டு கொண்டாட்டும் போது உலகத்தில் எந்த மூலையிலையும் இருந்தாலும் அந்த சமூகம் முன்னேற்றம் சமூகமாக வரும் என்பதை இந்த நிகழ்வு எனக்கு காட்டுது. ஏன்னா இது நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் பார்க்குறேன். ஒவ்வொரு வாட்டியும் மலிவு விலையில ஒரு காலத்துல பாரதி புத்தகாலயம் தான் கொடுத்துருந்துச்சு. 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கெல்லாம் புத்தகம் கொடுத்துன்னு இருந்தது. இன்னைக்கு மிகப்பெரிய நெட்வொர்க் இருக்கு, தோழர்கள் வராங்க, நல்லா படிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து சமூகத்துக்கு சேவை செய்யணும், சமூகம் மேல அக்கறை கொண்டு வாசிப்பை எல்லாம் பரவலாக்கணும், எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு கிராமப்புறங்களுக்கும் இந்த புத்தகம் போய் சேரணும். அப்பதான் வந்து நம்ம வெற்றி அடைஞ்சோன்னு இருக்கும். சும்மா ஒரு 100, ஒரு 200, 1000 சேல்ஸ், 500 சேல்ஸ்ன்றது கிடையாது. ஒவ்வொரு மாணவன் கையிலும் எப்படி பைபிளும் பகவத்கீதையும் திருக்குரானும் ஒவ்வொருத்தரும் டெய்லி படிக்கிறாங்களோ அந்த மாதிரி வாசிப்பை நேசிக்கிறவங்க இலக்கியங்களை படிக்கணும். இலக்கியம் இந்த சமூகத்தை மேம்பட்டு செல்லும் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.